ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பகவத் ராமானுஜர் திவ்ய தேசங்களுக்கு சென்று மங்களாசாசனம் செய்து சந்தோஷப்பட்டதை ஸ்ரீ பராசர பட்டர் அற்புதமாக ஒரு ஸ்லோக வடிவத்திலே அருளியிருக்கிறார். அந்த ஸ்லோகம் ஸ்ரீரங்கம் கரிசைலம் அஞ்சனகிரிம் தார்க்ஷாத்ரி சிம்ஹாச்சலௌ ஸ்ரீகூர்மம் புருஷோத்தமஞ்ச பதரி நாராயணம் நைமிசம் ஸ்ரீமத்வாரவதி பிரயாக மதுரா அயோத்யா கயா புஷ்கரம் சாலக்கிராமகிரீம் நிஷேவ்ய ரமதே ராமானுஜோயம் முனிஹி. என்ன இடங்களை சொல்லுகிறார்? திருவரங்கம், அதுதான் ஸ்ரீரங்கம், அரங்கநாதர் எழுந்தருளி இருக்கும் ஸ்தலம். கரிசைலம் அத்திகிரி என்று வரதராஜ பெருமாள் இருக்கும் காஞ்சிபுரம். அஞ்சனகிரி ஸ்ரீனிவாச பெருமாள் எழுந்தருளியிருக்கும் திருவேங்கடம். தார்க்ஷாத்ரி நவ நரசிம்மர்கள் எழுந்தருளியிருக்கும் அஹோபிலம். சிம்ஹாச்சலௌ விசாகப்பட்டினத்திலே எழுந்தருளியிருக்கிறார் வராக நரசிம்மர், அது சிம்ஹாச்சலம். ஸ்ரீகூர்மம் அதற்கு அருகிலேயே ஸ்ரீ கூர்மநாதனாக ஸ்ரீ கூர்மத்தில் சேவை சாதிக்கிறார். புருஷோத்தமம் ச புரி ஜெகநாத பெருமாளுடைய ஆஸ்தானம். பதரி நாராயணம் பதரிகாசிரமத்தில் இருக்கக்கூடிய நாராயண பெருமாள். நைமிஷம் காடு வடிவத்திலே பகவான் இருக்கும் நைமிசாரண்யம். ஸ்ரீமத் துவாரவதி துவாரகாதீசனாக கண்ணன் எழுந்தருளி இருக்கும் துவாரகை. பிரயாகா திரிவேணி சங்கமம், கங்கை யமுனை சரஸ்வதி மூன்று நதிகளினுடைய சங்கமமான பிரயாக்ராஜ். மதுரா கண்ணனுடைய அவதார ஸ்தலம். அயோத்தியா ஸ்ரீராம ஜன்ம பூமி. கயா பிண்டப்பிரதானம் செய்யக்கூடியதான கயா கஷேத்திரம். புஷ்கரம் தீர்த்த வடிவத்தில் பகவான் எழுந்தருளியிருக்கும் புஷ்கரம். சாலக்கிராமம் சாலக்கிராமகிரிம் என்றால் சாலக்கிராமம் இருக்கக்கூடிய சாலக்கிராம மலை, அதாவது ஸ்ரீநாதனாக பெருமாள் சாலக்கிராமத்தில் எழுந்தருளி இருக்கிறார். இந்த திவ்ய தேசங்களுக்கு சென்று மங்களாசாசனம் செய்து ராமானுசர் ஆனந்தப்படுகிறார் என்று கூறுகிறார்கள். இதிலே கூறப்பட்ட முக்கியமான சில க்ஷேத்திரங்கள் மற்றும் மங்களகிரி, பத்ராச்சலம் ஆகிய திவ்ய க்ஷேத்திரங்களை தரிசிப்பதற்காக புருஷோத்தம வித்யை என்ற யாத்திரையிலே நாம் பூஜ்யஸ்ரீ velukkudy சுவாமியோடு அனுபவிக்க இருக்கிறோம். ராமானுசர் நம்மை வழிநடத்தி செல்லட்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.